ருசியான தக்காளி சூப் இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த தக்காளி சூப் பண்ணுறதுக்காக 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். தக்காளியை மிக்சியில் போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். கையில் உங்களுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைய முடிஞ்சால் கூட நீங்கள் வந்து நல்லா கரைச்சி கரைச்சி விட்டு நல்லா பிசைஞ்சு விடலாம். பாருங்கள், மிக்சியில் வந்து லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய தக்காளி சூப். இது போல் நல்லா கரைச்சிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி கலந்துக்கங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். 3 தக்காளி பழத்துக்கு 3 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியும் தக்காளியும் கரெக்டான ஒரு அளவில் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டே. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இப்போ ஒரு பக்குவத்துக்கு இருக்கணும். இதில் வந்து புளியெல்லாம் சேர்க்க வேண்டாம். ரசத்துக்கு தான் நம்ம வந்து புளி சேர்க்கணும். தக்காளி சூப்புக்கு தக்காளியோட டேஸ்ட்டு மட்டும்தான். அதனால் புளி சேர்க்காம இதை வந்து கரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சூப் பண்ணுறதுக்காக கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். 1 டீஸ்பூன் நெய்யும் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து முக்கியமாக கல்பாசி சேர்க்கணும். கல்பாசி சேர்த்தாதான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். ஹோட்டல்லலாம் கொடுக்கக்கூடிய தக்காளி சூப்புடைய டேஸ்ட்டும் மணமும் இந்த கல்பாசியில் இருக்குது. இதில் வந்து பட்டை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு வந்து போட்டு பொரிய விடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10 பல்லு பூண்டு இருக்கணும். 3 தக்காளி பழம் எடுக்கிறீங்கன்னா 10 பல்லு பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு சேர்க்கணும். பேஸ்ட்டு பக்குவத்துக்கு சேர்க்க வேண்டாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கலாம். ரொம்ப பொன்னிறமெல்லாம் வதக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வதக்கினா போதும். இப்போது பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு பக்குவமாக வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க தக்காளி பழத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டுட்டு இதில் வந்து 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நல்ல ஒரு வாசனை.
நல்ல ஒரு கைப்பிடி நிறைய மல்லி இலையை நல்லா பொடியாக நறுக்கிட்டு தூவி விட்டுட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் கொதிக்கட்டும். ரசத்துக்கு வந்து நம்ம கொதிக்காமல் ஆஃப் பண்ணுவோம். தக்காளி சூப்புக்கு இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு கொதி வரணும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இடியப்பத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹோட்டல் குருமா இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இடியாப்பம், இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஊற்றி நல்லா சூடாக ஊற்றி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். விருப்பப்பட்டீங்கன்னா இதில் வந்து மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் இல்லைனா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய்யுடைய ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தக்காளி சூப்புக்கு. ரசத்தை விட ஈஸிங்க, ரசத்தை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை தக்காளி சூப்பு வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து ரசம், சாம்பார் இதெல்லாம் மறந்து போகக்கூடிய அளவுக்கு இந்த தக்காளி சூப்போடைய டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். செஞ்சு அசத்துங்க. Thank you.